வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்டா, காய்வெட்டு மந்திரம். இந்த மந்திரத்தை என்னத்துக்கு பயன்படுத்தலாம்டா, தடை வெட்டுறதுக்கு பயன்படுத்தலாம். மற்றது காவல் வேலைகளின் போது வெட்டி கழிப்பதற்கும் பயன்படுத்தலாம். இதுதான் வந்து மந்திரம். ஓம் முரவேலு கார்வாவே சிறியாலக்காடு அங் அக சிவாய நம வீரபத்ரகாளி சலமனகாளி வேதாந்தகாளி அகேங்கப்பட்டி சண்முக தேவதாவா கொக்குவிச்சி உச்சாடு உச்சாடு கால பைரவியே நம. இதுதான் வந்து மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து சித்தி செய்த பிறகு பயன்படுத்தலாம்.